மும்பை ஃபேனு. தூத்துக்குடில இருந்து வந்திருக்கோம் மேட்ச் பார்க்க, தலையை பார்க்க. தூத்துக்குடில இருந்து. தூத்துக்குடி, தூத்துக்குடி, தூத்துக்குடி கொத்தனார் கரெக்ட். தூத்துக்குடில இருந்து வந்திருக்கு. ஃபைனலி தலை தரிசனத்தை பார்த்தாச்சு, சந்தோஷம். ஒரு ஆர்சிபி கூட அது அது சொல்லே வேண்டாம்.
இந்த மேட்ச் ஆர்சிபியோட
அதை
ஓட விட்டாங்க. இந்த வருஷம் ஓட விடுவோமா?
கண்டிப்பா பதிலடி இருக்கு ஆர்சிபிக்கு. ரைட்டு.
எங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு
வருஷம் வருஷம் 18 வருஷமா சொல்றாங்க, என்ன செய்ய முடியும் நம்ம? அந்த கப்பு நம்ம தான் கண்டிப்பா. Right.
Dhoni. I love Dhoni. I love Dhoni.
இல்ல ப்ரோ, அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ எப்படின்னா ரோஹித்தோட டக் அவுட் வந்து it was really happy நம்ம எல்லாத்துக்குமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஒரு, அதுவும் அந்த ஓவர் வந்து ஆக்சுவலி ஒரு
நல்லா பண்ணியிருந்தாங்க.
நம்ம கெய்க்வாட் எவ்வளவு?
சாரி, நான் லாஸ்ட்ல தான் வந்தேன். டோனி இது பார்த்துட்டு I am happy with that.
இது 155 ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம்னு நினைச்சோம். இந்த அளவுக்கு மேட்ச் நெக் டு நெக் போகணும்னு எதிர்பார்த்தேன்.
ஆப்வியஸ்லி எக்ஸ்பெக்ட் பண்ண மேட்ச் தான். ரெண்டுமே நல்ல டீம். ஸோ 155ங்கிறது அவங்க பிச் வாஸ் வெரி டிஃபிகல்ட். நம்ம சேப்பாக்கோட பிச் எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபர்ஸ்ட் டீம் அடிக்கிறாங்களோ பின்னாடி சேஸ் பண்ணுறது அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கும் தெரியும். ஸோ 155 அவங்களுமே ஸ்டார்டிங்கில் they were batting very well. அவங்க விக்கெட் போயிடுச்சு, இல்லைன்னா அவங்களும் they would at least posted 170.
55 Mumbai அடிச்சு அவுட் ஆனாங்க. ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம்னு எல்லாம் நினைச்சோம். இவ்வளோ நெக் டு நெக் மேட்ச் போகணும்னு எதிர்பார்த்தேன்.
இல்ல, கண்டிப்பா இல்ல ஆக்சுவலி. ஏன்னா கேப்டன் விளையாட வரைக்கும் சூப்பரா லைக் ஓ is ஃபாஸ்டா மேட்ச் போகுதுன்னு நினைச்சோம். அவங்க அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஒரு ஒன் ரன் எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஐயோ நம்ம ஜெயிக்க போறோமா தோக்க போறோமா சொல்லி இருந்தது. பட் லைக் எண்ட்ல ஜெயிச்சிட்டோம். ஸோ அது ஹாப்பியா.
இந்த match
So it was really nice bro. Like expect பண்ணிட்டு வந்தது எதுக்காக வந்தோமோ எல்லாமே ஓவராலாக பேக்கேஜ் மாதிரி கவர் ஆயிடுச்சு. So Dhoni entry and victory, everything was nice. So ஸ்டார்டிங்லேருந்தே they were from the beginning சிஎஸ்கேனா யாருங்கிறத காமிச்சிட்டாங்க.
நெக்ஸ்ட் மேட்ச்
பார்த்தோம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அடுத்து ஆர்சிபியோட மேட்ச், அதுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்?
எக்ஸ்பெக்டேஷன் சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்.
செம்ம மேட்ச் ஜி. இதோட பிரமாதமான டிராமாவே கிடையாது. செம்மையா விளையாடினார் ருத்ராஜ் கெய்க்வாடு. அதே மாதிரி கடைசியில ரச்சின் வந்து ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி எல்லா பவுலர்ஸும் நல்லா போட்டாங்க. மும்பையை சொல்ல தேவையில்ல, நல்லா ஃபீல்டிங்கும் பண்ணாங்க, பவுலிங்கும் பண்ணாங்க ஜி. ஆனா ஓவராலா செம்ம மேட்ச் ஜி இன்னைக்கு.
அதே மாதிரி அவங்க டீம்லயுமே அந்த புட்டூர் was out like out of world அப்படிங்கிற மாதிரி அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் மட்டும்தான் கொஞ்சம் ரன்ஸ் லீக் பண்ணாரு. பட் then நாலு விக்கெட் வந்து அவர் எப்படி எடுத்தாருங்கிறதே தெரியல. So it was really nice. பவுலர்ஸோட effort இந்த மேட்ச்ல ரொம்ப அதிகம். பேட்ஸ்மேனை விட பவுலர்ஸோடது அதிகமாக இருந்துச்சு. நம்ம பிச் எப்போவுமே அப்படிதானே. So it was really nice.
அங்கதான் ப்ரோ இந்த பையன் ரிவ்யூ கேக்குறேன். இவன் தான் மும்பை ஃபேன். ப்ரோ.
கப்பு லாலிபாப்பு.
பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. தோனி அடிச்சு சிக்ஸ் மஜாவா இருந்துச்சு.
லாஸ்ட்ல ஃபினிஷிங் எதிர்பார்த்தீங்களா தலை வருவார்?
பண்ணோம், பார்த்தோம்.
அடுத்த மேட்ச் இது ஆர்சிபி.
ஆர்சிபி கூட வந்துருவோம், பாத்துக்கலாம். ஆர்சிபியா நாங்களான்னு. ஈசாலா கப்பு லாலிபப்பு, அவ்வளவுதான்.
லாஸ்ட் இயருக்கு ரிவெஞ்ச் இருக்கா?
எடுத்துடலாம்.
2026 டிவிகே தான் ப்ரோ. ப்ரோ, இதுக்கெல்லாம் நாங்க இன்னைக்கு மேட்ச்லாம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ. போன வருஷம் ஆர்சிபி நம்மள ஓட விட்டாங்க. அடுத்த மேட்ச் நம்மளுக்கு இங்க வருது. ஈசாலா கப்பு லாலிபாப்ப சப்பு தான். நம்மலாம் டீப் பண்ண போடுறீங்க. அப்பா கண்டிப்பா இதை பாப்பாரு. கண்டிப்பா இருக்கு ப்ரோ. ரிவெஞ்ச் மட்டும் தான்.
தலை லாஸ்ட்ல ஆடுவார் எதிர்பார்த்தீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ண, அதுக்காக தான் வந்தோமே.
தலைக்காக தான்.
ஆமா.
அடுத்து ஆர்சிபியோட மேட்ச், அவங்க
ஆர்சிபினா விராட்காக வருவோம்.
நல்லா இருந்துச்சு. லைக் தோனியோட என்ட்ரி தான் எதிர்பார்க்கவே இல்லை. செமையா இருந்துச்சு.
152 டார்கெட் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்னு எல்லாம் நினைச்சாங்க. இவ்வளோ நெக் டு நெக் மேட்ச் போகும்னு எதிர்பார்த்தீங்களா?
எல்லாம் தோனி வரணுன்றதுனால தான் நாங்கள் வெயிட் பண்ணி மேட்சை செமையா செஞ்சோம்.
மும்பை ஃபேன்ஸ்க்கு என்ன
மும்பை ஃபேன்ஸ் அவுட் ஆயிட்டாங்களே. அவங்க எப்பவுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் அவுட் ஆயிடுவாங்க. பாப்போம் லாஸ்ட்ல என்ன பண்றாங்க.
அதுக்கு அவங்களுக்கு ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்றீங்க? அதுல எந்த மாதிரி?
ஆக்சுவலி நான் விராட் ஃபேன். ஸோ அதனால ஆர்சிபி தான் வின் ஆகணும்னு நான் வேண்டுவேன். RCB will win actually.
Last இயருக்கு ரிவெஞ்ச் எடுக்க மாட்டாங்கன்றீங்களா சிஎஸ்கே?
சிஎஸ்கே எடுத்தா என்ன, எடுக்கலனா என்ன? நம்ம விராட் ஆடுறாரு, அது போதும். ஃபேன்ஸ்க்கு அது போதும். லாயலா இருந்தா போதும். இந்த மாதிரி புள்ளி பண்றவங்க பார்த்தா நம்ம பேச தேவையில்ல. அழுவ வச்சு அனுப்புறாங்க, அதான் நம்ம கண்டுக்க தேவையில்ல.
கண்டிப்பா இந்த தடவை நாங்க வரோம், அவங்கள தட்டி தூக்கவே வரோம். இந்த தடவை கேப்டன் ருத்ராஜே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என்னைய சீனா கூட பரவாயில்ல, என் டீமை சீனா நான் கண்டிப்பா விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைக்காகவே நாங்க வரோம் ஜி. இந்த தடவை கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு சம்பவமே இருக்கு, கண்டிப்பா பாருங்க ஜி.
சச்சினோட விக்கெட் கொஞ்சம் ஏர்லியராக போயிருந்தா கண்டிப்பாக மேட்ச் மும்பை எடுத்திருப்பாங்க. ஸோ அது அந்த 50-50 பர்சன்டேஜ்லேயே அந்த மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்துட்டு சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே இன்னைக்கு நல்ல கேம் விளாண்டாங்க. லைக் மும்பை நியூ சைடு ஒரு 3 பிளேயர்ஸ் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஐபிஎல் ஆடுறாங்க. ஸோ போக போக இன்னும் வந்துட்டு பெட்டராக தான் ட்ரை பண்ணுவாங்க.
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பரா இருந்துச்சு, ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. தோனி தான் அங்க வேற மாதிரி வந்து ரெண்டு ரன் எடுத்தாரு, பட் நல்லா இருந்துச்சு. Nice nice.
MI ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
எம்ஐ ஃபேன்ஸ் நான் எதுவும் சொல்ல வரல. அவங்க பாட்டுக்கு வந்து பார்க்கறாங்க, ஏன் சீண்டுறீங்க என்னை விட்டு? ஆனா அவங்க பாட்டு பார்க்க வராங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம், அவ்வளவுதான்.
ஆர்சிபியோட
சொல்லிட்டோம் ப்ரோ. நாங்க எப்பவுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமி குட்டுருவோம் ப்ரோ. அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு அடி வாங்கினா திருப்பி கொடுப்போம், வாங்கிட்டு வரட்டும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமி விட்டுருவோம். Win or lose, we are always with them.
அடுத்த மேட்ச் ஆர்சிபியோட
பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
55 ஈஸியாக சேஸ் பண்ணிடுவான்னு பார்த்தோம். இப்போ ஃபைனல் வர, இந்த ஃபைனல் வர இப்படி
ப்ரோ, பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ பிச். லைக் போக போக இன்னும் ஹார்ட் ஆகிட்டே போகும். ஸோ வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஒரு 10 ரன்ஸ் ஜாஸ்தியாக போட்டிருந்தாலுமே இது ரொம்ப டஃப்பான கேமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கிறதுக்கு ஒரு 50-50 சான்ஸ் தான் இருந்திருக்கும்.
155 ஸ்கோர் ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி கடைசி வரைக்கும்
கடைசியாக எங்களுக்கு பார்க்குறக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. டேர்ன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்பின்னுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் இதாக தான் போச்சு.
மேட்ச் வந்துட்டு நல்லா இருந்துச்சு ப்ரோ. லைக் மும்பையோட ஸ்குவாட் வந்துட்டு கொஞ்சம் புது ஸ்குவாடுங்கிறனால ஒன்றும் செட் ஆகலை. ஸோ வந்துட்டு அவங்க இன்னும் ஒரு டூ மேட்சஸ் பார்ப்பாங்க. எப்போவுமே கடைசி 2012 ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட் மேட்ச். ஸோ சிஎஸ்கேவும் நல்ல டீம் தான். லைக் இன்ஜுரி கன்சர்ன்ஸ்னால ரெண்டு டீமுமே கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ போக போக இன்னும் ரெண்டு டீமுமே சூப்பராக விளையாடுவாங்க.
இந்த இடத்துல கேப்டன்
அப்படின்னு இல்லை, எல்லா பிளேயர்ஸ்க்காகவும் தான்.
ஸோ ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட்டா லாஸ்ட்ல தோனி வந்து இருந்தா.
ஃபேன்ஸோட ட்ரீட் சாட்டிஸ்ஃபைட் தான். கலீல் அகமது சொல்லியே ஆகணும், because his spell was so good. வந்தவனே எப்படி க்ரன்ச் பண்ணணுங்கிறது அவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா நம்ம அவரை வந்து எப்படி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வெளியில இருக்கிற டீம் வந்து நமக்கு தெரியல. பட் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் யாரை கொடுத்தாலும் they will mould அப்படிங்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான்.
ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, ஹர்திக் இருந்தால் கண்டிப்பாக மேட்ச் சேஞ்ச் ஆயிருக்கும். லைக் ராபின் இன்னைக்கு ஆடினாரு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு ஹர்திக் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக 20 to 30 runs ஜாஸ்தியாக இருக்கும். பவுலிங்லேயும் நல்லா பிடிச்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ நியூ சைடாக இருக்கிறனால கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருந்துச்சு. போக போக கண்டிப்பாக மும்பை இந்த வருஷம் கண்டிப்பாக வின் பண்ணிடுவாங்க ப்ரோ.
ஏன்னா அந்த முன்னாடி கிளாசிக் மும்பைனா போலார்ட் வருவார். ஒவ்வொருத்தரா வரவோ, ஐயோ ரோஹித் சர்மாவா, அதுக்கப்புறம் குவிண்டன் டிகாக், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போனாலும் நமக்கு அந்த ஏழாவது விக்கெட் வரைக்குமே ஒரு பயம் இருக்கும்.
It was like the experience was really good. நடுவில் ஆக்சுவலி அந்த பேட்டிங் முடிஞ்சு சிஎஸ்கே வந்து பேட்டிங் போகும்போது லைக் என்டையர் ஸ்டேடியம் பிளாக் LED டான்ஸ்லாம் பண்ணாங்க. சூப்பராக இருந்தது. Experience as a whole was really great.
லாஸ்ட்டாக தோனி இறங்கும் போதுமே பார்த்தீங்கன்னா 6 to 6க்கு 4 ரன்ஸ் தேவைப்பட்டுச்சு. கண்டிப்பாக தோனி ஸ்ட்ரைக்கில் இருந்திருந்தா கொஞ்சம் டஃப்பாக போயிருக்கும். ஏன்னா ரச்சின் வந்துட்டு ஆல்ரெடி அவர் செட்டான பிளேயர், 60 60 62ல் இருந்தார். ஸோ அவர் வந்து ஈஸியாக அடிச்சு முடிச்சிட்டாரு. தோனி வந்து நியூ பிளேயராக இருந்தனால கொஞ்சம் டஃப்பாக போயிருக்கும். ஸோ ரச்சின் இருந்தனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
வழக்கம் போல மும்பை மொதல் மேட்சை சாமிக்கு விட்டுட்டு திருப்பி ஆரம்பிச்சாச்சு. அடுத்து எங்களுக்கு ஆர்சிபி கூட நினைக்கிறேன். டிஃபெண்டிங் சாம்பியன்ஸே வெளுத்து விட்டானுங்க. இதுல நம்ம அடுத்து என்ன கதை? போன வருஷம் பிளே ஆஃபே போல, நம்ம என்ன கதைன்னு தெரியல. ஜெயிச்சிரும் தான் நினைக்கிறேன் ப்ரோ. ருத்து சமனாக் ப்ரோ, கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணணும். நூர் அகமது ஆக்ஷன்ல பிக் பண்ணப்போ ரொம்ப கொஸ்டின் பண்ணாங்க. நூர் அகமது சம bowling bro, extraordinary match bro, சீரியஸா.
ஆர்சிபியோட போன வருஷம் நம்மள செமிஃபைனல் நாக் அவுட் பண்ணாங்க. இந்த வாட்டி பதிலடி இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா டைட்டா போகும். I feel like அந்த மேட்ச்க்கு தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மும்பை எப்பவும் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோப்பாங்க, கடைசியில் இருக்கும் சம்பவம் இருக்கும்.
இல்லை, இந்த தடவை உண்மையாகவே மும்பை நல்ல டீம் தான். பட் ஆனால் இன்னைக்கு ஹர்திக் பாண்டியாவும் பும்ராவும் இல்லாதனால ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். மற்றபடி நல்லா இருந்துச்சு மேட்ச்.
ஐயோ இவங்களை தாண்டி எப்படா ஜெயிப்போம் அப்படிங்கிறது. ஆனா இந்த மேட்ச்ல வந்து அடிச்சிருவாங்கங்கிற ஒரு தோணுச்சு. பட் இருந்தாலும் எப்படி இருந்ததுன்னா, சரி எல்லாத்தையும் மீறியும் நமக்கு ஒரு காம்படிஷன் இருக்கும்னு தோணுச்சு.
சிஎஸ்கே ரிவெஞ்ச் இருக்கா?
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. இன்னும் 4 நாள்ல ஒரு சூப்பர் கேம் ஒன்று இருக்கு ஆர்சிபி கூட. ஆர்சிபி சூப்பர் டீமாக தான் இருக்காங்க. அவங்க வரதை பார்த்தாவே.
லாஸ்ட் இயர் செமிஃபைனல் நாக் out பண்ணாங்க.
ஆமாம் ப்ரோ, சிஎஸ்கே சைடுக்கு வந்துட்டு நீங்கள் மிச்ச சைடை கம்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் லோ தான் ப்ரோ. அதை நீங்கள் பேப்பர் வைஸாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரென்த் வைஸாலும் சரி, ஏஜ் வைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ இன்னும் 4 டேஸில் ஒரு நல்ல கேம் காத்துட்ருக்கு.
ஈசாலா கப்பு லாலிபப்பு சப்பு தான் கடைசி வரைக்கும். அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. எல்லா சீசனும் அதே தான். கோலியை கேப்டனா மாத்துனதுனால இப்போ ஒன்றும் புதுசாலாம் நடக்க போறது இல்லை. அது அந்த டீமுக்கே இருக்க சாபம் ப்ரோ. அது எதுவும் பண்ண முடியாது ப்ரோ.
ப்ரோ, ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு ப்ரோ, அவ்வளவுதான் bro. No comments bro.
CSK தான் என்னைக்குமே.
First match சாமிக்கு ப்ரோ.
ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு தான் விடுவாங்க. இந்த மாதிரி சிஎஸ்கே தான்.
இந்த வாட்டி மும்பை தான், மும்பை தான் ப்ரோ கப்பு.
கண்டிப்பா சிஎஸ்கே ஃபேனா சிஎஸ்கே தான். இது இல்லாம பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் எம்ஐயும் நல்ல டீமா இருக்கு. ஸோ சான்ஸ்
தோனியோட கடைசி சீசன் சொல்றாங்க.
ப்ரோ, கடைசி சீசன் சொல்லிட்டே தான் இருக்காங்க. தலை எப்போ இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால எப்போ இருந்தாலும் ஓகே தான். இந்த சீசனாக இருந்தாலும் ஓகே தான், எதுவாக இருந்தாலும்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களோட இம்பார்ட்டன்ட் டூ பிளேயர்ஸ் இல்லை. ஸோ அவங்களுக்கும் ஆனாலும் எல்லா டீமும் பேலன்ஸ்டாக தான் இருக்கும். பட் என்னன்னா அவங்க ஒரு பயம் காமிச்சிட்டு இருப்பாங்களே, மும்பை இந்தியன்ஸ்னா ஒரு பயம். I don't feel இந்த மேட்ச்ல வந்து அப்படி ஒரு பயமே இல்லை.
பின்ன அனிருத்தோட பெர்ஃபார்மன்ஸு மற்றும் அதுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரி CSK win, 5 time champions as நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா போச்சு ப்ரோ.
சிஎஸ்கேவோட எப்படி ப்ரோ?
ப்ரோ ரெடியா இருங்க ப்ரோ, தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஜெயிப்போம் ப்ரோ.
லாஸ்ட் இயர் கொடுத்த மாதிரி இருக்கா ரிவெஞ்ச்?
கண்டிப்பா ரிவெஞ்ச் எதுக்கு ப்ரோ? நாங்க தான் ப்ரோ லாஸ்ட் ரிவெஞ்ச் கொடுத்தோம். இனிமேல் ரிவெஞ்ச் அது அவங்களே முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிச்சுக்கலாம். என்ன ப்ரோ?
இந்த வருஷம் நாங்க ரிவெஞ்ச் கொடுப்போம்.
கொடுங்க ப்ரோ. யார் ப்ரோ?
ஆனா சூப்பர் ப்ரோ. இவ்வளவு பெரிய நடுவுல ஆர்சிபி ஜெயிச்சு அப்படி mass.
Thanks bro, thanks bro, bye bro, thanks.
பாத்தீங்கன்னா ஆர்சிபில உங்களுக்கு தரமான பதிலடி கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு ரிவெஞ்ச் இருக்கு.
அவங்க ஏதோ ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசுக்கு ஒரு தடவை தான். அது ஏதோ ஒரு தடவை தெரியாம நடந்துச்சு. இதுக்கப்புறம் நடக்கவே நடக்காது. ஓகே.
வாட்டி சாம்பியன்ஸ் யார் ப்ரோ? ஃபேன்ஸ் நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன?
I mean, they'll come back stronger தான் சொல்லுவேன்.
அவங்க ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு தரமா நாங்க கொடுக்குறோம், மாத்திரை வாங்கன்னு சொல்றாங்க.
நான் அவங்களும் கொடுப்போம் அப்போ தரவா. Thank you, thank you.
Ravindra New Zealand.
ஆமா, ரவீந்திரா ஸ்லோவா ஆடினாலும் அவர் ரோல் அவர் கரெக்டா ப்ளே பண்ணாரு ப்ரோ. கடைசி வரைக்கும் நின்று ஆடிட்டாரு. கடைசியில தான் இதுவாச்சு நினைக்கிறேன். பட் பெட்டர் ப்ரோ, எல்லாருமே சூப்பரா ஆடினாங்க. கொடுத்த ரோலை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க ப்ரோ. தூபேவும் வந்ததுக்கு ஒன்று ரெண்டு சிக்ஸாக அடிச்சுட்டு போனார். ரொம்ப
ஈசாலா.